அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb Tamil new சிலபஸில் எட்டாவது பாடமாக இருக்க இலக்கிய திறனாய்வியல் பார்த்துட்ருக்கோம். இலக்கிய திறனாய்வியலில் தா.ஏ.ஞானமூர்த்தி புத்தகத்திலேருந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இலக்கிய உணர்ச்சிகள் அப்படிங்கிற தலைப்பு பார்க்கலாம். வினா எண் 72, உலகத்தார் உள்ள நிகழ்ச்சி ஆண்டு நிகழ்ந்தவாறே புறத்தார்க்கு புலப்படுவதோராற்றான் வெளிப்படுதல் அப்படின்னு சொன்னவங்க பேராசிரியர். இந்த இலக்கிய உணர்ச்சிகளில் வந்து மேக்சிமம் தொல்காப்பியர் குறிப்பிட்ட அந்த மெய்ப்பாட்டியலில் இருக்கிற கருத்துக்கள் தான் அதிகமாக இருக்கும். மெய்ப்பாட்டியல் கருத்துக்களை ஒட்டி எந்தெந்த ஆத்தர் வந்து என்னென்ன கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த இலக்கிய உணர்ச்சிகள் அப்படிங்கிற தலைப்பில் இடம்பெற்றிருக்கும். ஃபஸ்ட்டு, உலகத்தார் உள்ள நிகழ்ச்சி ஆண்டு நிகழ்ந்தவாறே புறத்தார்க்கு புலப்படுவதோராற்றான் வெளிப்படுதல் அப்படின்னு சொன்னவர் பேராசிரியர். உய்ப்போன் செய்தது காண்போர்க்கெய்துதல் மெய்ப்பாடென்ப மெய்யுணர்ந்தோரே சேற்றியனார். உய்ப்போன் செய்தது காண்போர்க்கெய்துதல் மெய்ப்பாடென்ப மெய்யுணர்ந்தோரே சேற்றியனார். வினா எண் 74, மெய்யின்கண் தோன்றுதலின் மெய்ப்பாடாயிற்று இளம்பூரணார். மெய்யின்கண் தோன்றுதலின் மெய்ப்பாடாயிற்று என்பவர் இளம்பூரணார். வினா எண் 75, அனுபவத்தின் தன்மையை ஒட்டி உண்மையும் ஆழமும் வாய்ந்த உணர்ச்சிகள் தோன்றுகின்றன. அவ்வுணர்ச்சிகள் உடலின் கண் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன என்றவர் ஐ.ஏ. ரிச்சர்ட்ஸ். அனுபவத்தின் தன்மையை ஒட்டி உண்மையும் ஆழமும் வாய்ந்த உணர்ச்சிகள் தோன்றுகின்றன. அவ்வுணர்ச்சிகள் உடலின் கண் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன என்றவர் ஐ.ஏ. ரிச்சர்ட்ஸ். வினா எண் 76, கவிதை நல்கும் உள்ளுணர்வு மறைமுகமானது. இந்த உள்ளுணர்வினால் உடலின் கண் தோன்றும் மாற்றங்களை விட அக்கவிதை நின்று பெறும் உணர்ச்சியினால் ஏற்படும் உடல் மாற்றங்கள் மிகுதியானவை சொன்னவங்க வில்லியம் கே விம்சாட் மற்றும் கிளீன்த் புரூக்ஸ். கவிதை நல்கும் உள்ளுணர்வு வந்து மறைமுகமானது. இந்த உள்ளுணர்வினால் உடலில் ஏற்படுற மாற்றங்களை விட அக்கவிதையினால் பெற உணர்ச்சிகள் தான் அதிகம். அதுவும் உடலில் ஏற்படுற உணர்ச்சிகள் தான் அதிகம் அப்படின்னு சொன்னவங்க வில்லியம் கே விம்சாட் மற்றும் கிளீன்த் புரூக்ஸ். வினா எண் 77, பண்ணை தோன்றிய எந்நான்கு பொருளும் கண்ணிய புறனே நானான்கென்ப தொல்காப்பியம். பண்ணை தோன்றிய எந்நான்கு பொருளும் கண்ணிய புறனே நானான்கென்ப, இது வந்து மெய்ப்பாட்டியலில் இடம்பெற்ற நூற்பா. இது தொல்காப்பியம் மெய்ப்பாட்டியலில் இடம்பெற்றிருக்கும். வினா எண் 78, 8 வகை மெய்ப்பாடுகள் நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. 8 வகை மெய்ப்பாடுகள் என்னென்னு பார்த்தோன்னா நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. 79, நகைனால தோன்ற 4 மெய்ப்பாடு என்னென்னு பார்த்தோன்னா, எள்ளல், இளமை, பேதமை, மடன் ஆகிய நான்கின் காரணமாக தோன்றுவது நகை. எள்ளல், இளமை, பேதமை, மடன் ஆகிய நான்கின் காரணமாக தோன்றுவது நகை. வினா எண் 80. இழிவு, இழவு, அசைவு, வறுமை ஆகிய நான்கின் காரணமாக தோன்றுவது அழுகை. இழிவு, இழவு, அசைவு, வறுமை ஆகிய நான்கின் காரணமாக தோன்றுவது அழுகை. வினா எண் 81. மூப்பு, பிணி, வருத்தம், மென்மை இவற்றின் காரணமாக தோன்றுவது இளிவரல். மூப்பு, பிணி, வருத்தம், மென்மை இவற்றின் காரணமாக தோன்றுவது இளிவரல். வினா எண் 82. புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம் ஆகிய உள்ளுணர்வுகளின் காரணமாக தோன்றுவது மருட்கை. புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம் ஆகிய உள்ளுணர்வுகளின் காரணமாக தோன்றுவது மருட்கை. வினா எண் 83. அணங்கு, விலங்கு, கள்வர், இரை ஆகியவை காரணமாக தோன்றுவது அச்சம். அணங்கு, விலங்கு, கள்வர், இரை ஆகியவை காரணமாக தோன்றுவது அச்சம். வினா எண் 84. கல்வி, தருகன், இசைமை, கொடை ஆகியவை காரணமாக தோன்றுவது பெருமை. கல்வி, தருகன், இசைமை, கொடை ஆகியவை காரணமாக தோன்றுவது பெருமை. வினா எண் 85. உருப்பறை, குடிகோள், அலை, கொலை இவை காரணமாக தோன்றுவது வெகுளி. உருப்பறை, குடிகோள், அலை, கொலை இவை காரணமாக தோன்றுவது வெகுளி. வினா எண் 86. செல்வம், புலன், புணர்வு, விளையாட்டு இவை காரணமாக தோன்றுவது உவகை. செல்வம், புலன், புணர்வு, விளையாட்டு இவை காரணமாக தோன்றுவது உவகை. வினா எண் 87. கள ஒழுக்கத்தில் சிறந்து பயிலும் மெய்ப்பாடுகள் மொத்தம் 24. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் மெய்ப்பாடுகள் மொத்தம் 8. அந்த மெய்ப்பாடுகள் எதன் காரணமாக தோன்றுது அப்படிங்கிறத பார்த்தோம். இது எல்லாமே தொல்காப்பியத்தில் மெய்ப்பாட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது பார்க்குறதும் பார்த்தோன்னா நம்ம தொல்காப்பியத்தில் தான் இடம்பெற்றிருக்கும். கள ஒழுக்கத்தில், கற்பொழுக்கத்தில் இடம்பெற மெய்ப்பாடுகள் பற்றியும், தலைவன் தலைவி இணைந்திருக்கும் போது ஏற்படுற மெய்ப்பாடுகள் பற்றியும் பார்க்கலாம். கள ஒழுக்கத்தில் சிறந்து பயிலும் மெய்ப்பாடுகள் மொத்தம் 24. கள ஒழுக்கத்தில் சிறந்து பயிலும் மெய்ப்பாடுகள் மொத்தம் 24. தலைவி தனிமையில் தலைவனை நினைத்து வருந்துங்கால் தோன்றும் மெய்ப்பாடு 20. தலைவி தனிமையில் தலைவனை நினைத்து வருந்துங்கால் தோன்றும் மெய்ப்பாடுகள் 20. வினா எண் 89. திருமணம் புரிந்து கொண்டு தலைவனோடு மனையறை வாழ்க்கையை விரும்புதலை குறிக்கும் மெய்ப்பாடுகள் 8. திருமணம் புரிந்து கொண்டு தலைவனோடு மனையற வாழ்க்கையை விரும்புதலை குறிக்கும் மெய்ப்பாடுகள் 8.
வினா எண் 90, திருமணத்திற்கு பின்பு தலைவனுடன் வாழும் தலைவியின் கற்பு காதலையொட்டிய உணர்ச்சிகளுக்குரிய மெய்ப்பாடுகள் 10. திருமணத்திற்கு பின்பு தலைவனுடன் வாழும் தலைவியின் கற்பு காதலையொட்டிய உணர்ச்சிகளுக்குரிய மெய்ப்பாடுகள் 10. வினா எண் 91, இலக்கியத்தில் பயின்று வரும் உணர்ச்சிகள் எண்ணிறந்தவை. அவைகளை இத்துணை என வரம்பிட்டு கூற முயல்வதும் வகைப்படுத்த முயல்வதும் தவறு என்பவர் வின்செஸ்டர். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், கற்பு காலத்தில் இல்லை தலைவன் தலைவியை சேரும்போது இல்லை மனையற வாழ்க்கைக்கு விரும்பும்போது தோன்ற மெய்ப்பாடுகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம். அந்த மாதிரி மெய்ப்பாடுகளை வரையறுத்து சொல்கிறது தவறு அப்படின்னு சொல்கிறவங்க யாருன்னா வின்செஸ்டர். இலக்கியத்தில் பயின்று வரும் உணர்ச்சிகள் எண்ணிறந்தவை, அவைகளை இத்துணை என வரம்பிட்டு கூற முயல்வதும் வகைப்படுத்த முயல்வதும் தவறு என்பவர் வின்செஸ்டர். வினா எண் 92, கவிதையாவது குறிப்பாக பொருளை உணர்த்தி உயர்தர உணர்ச்சிகளை எழுப்ப வல்லதாகும். உயர்தர உணர்ச்சிகளாவன அன்பு, பயபக்தி, பெருமதிப்பு, மகிழ்ச்சி. இவ்வுணர்ச்சிகளுக்கு நேர்மறையான வெறுப்பு, சீற்றம், பேரச்சம், வருத்தம் ஆகியவைகளையும் அவர் குறிப்பிட்டு மேற்கூறிய உயர்தர உணர்ச்சிகளோடு இவ்வுணர்ச்சிகளும் இணைந்து வருதல் கவிதை உணர்ச்சியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு கவிதை அப்படின்னா அதில் உயர்தர உணர்ச்சிகள் இருக்கும். அந்த உயர்தர உணர்ச்சி அப்படின்னா என்னென்னா அன்பாக இருக்கிறது, பயபக்தியாக இருக்கிறது, பெரிய மதிப்பு வச்சிருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது வந்து உயர்தர உணர்ச்சிகள். இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது என்னென்னா வெறுப்பு, சீற்றம், பேரச்சம், வருத்தம். இந்த மாதிரி உயர்தர உணர்ச்சிக்கு ஆப்போசிட்டாக இருக்க ரெண்டு உணர்ச்சிகளும் சேர்ந்து வர்றது தான் கவிதை உணர்ச்சி அப்படின்னு சொல்கிறவர் யாருன்னா ரஸ்கின். அதுவே உணர்ச்சிகள் வந்து இத்தனை தான் அப்படின்னு சொல்லி வரம்பிட்டு கூறுவது தவறு அப்படின்னு சொல்கிறது வின்செஸ்டர். அதுவே உணர்ச்சிகளை வந்து உயர்தர உணர்ச்சிகள், தாழ்தர உணர்ச்சிகள் அது ரெண்டும் சேர்ந்து வர்றது தான் கவிதை உணர்ச்சி அப்படின்னு சொல்கிறவர் ரஸ்கின். வினா எண் 93, ரஸ்கினின் கருத்துப்படி இலக்கிய உணர்ச்சி 8. ரஸ்கினின் கருத்துப்படி இலக்கிய உணர்ச்சி 8. வினா எண் 94, இலக்கிய உணர்ச்சிகளை வரம்பிட்டு கூறுவது பொருந்தாதுன்னு சொன்னது வின்செஸ்டர். முன்னையே பார்த்தோம், இலக்கிய உணர்ச்சிகளை வரம்பிட்டு கூறுவது பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காரு வின்செஸ்டர். இலக்கிய உணர்ச்சிகளை ஆய்ந்துணர்தல் நுண்மான் நுழை புலமுடையார்க்கே இயலும் என்பர் தொல்காப்பியர். இலக்கிய உணர்ச்சிகளை ஆராய்ந்து தெரிஞ்சுக்கிறவங்க நுண்மான் நுழைப்புலம் உடையோர்க்கே இயலும் அப்படின்னு சொன்னது தொல்காப்பியர். வினா எண் 96, இலக்கியத்தை படிக்கும் கால் உண்டாகும் உணர்ச்சியை வடமொழியாளர் ரசம் என்பர். இலக்கியத்தை படிக்கும் கால் உண்டாகும் உணர்ச்சியை வடமொழியாளர் ரசம் என்பர். இப்போ இலக்கியத்தை படித்து நம்மளுக்கு தோன்ற அந்த உணர்ச்சி இன்பமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் அழுகையாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வடமொழியாளர் வந்து ரசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரசம் அப்படிங்கிறதுக்கு தமிழில் என்ன பொருள் பேர் அப்படின்னு பார்த்தோன்னா சுவை அப்படிங்கிற பொருள். ரசம் என்பது தமிழ் சுவை என்னும் பொருளுடையது. இன்றைக்கி வீடியோவில் 97 வரைக்கும் இருக்க வினாக்கள் பார்த்துருக்கோம். இதுக்கு மேலே இருக்க வினாக்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.